தயவு. பதிவு 3, சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி நாட்குறிப்பு 365. அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. ஜனவரி 9. நலமது தாரா எதுவும் அபரம். நலமது தாரா எதுவும் அபரம். நேரடியாக நலம் வழங்குவது பரத்தின் இயல். அப்படியல்லாது அல்வழியால் அலைக்கழித்து அருள்வது அபரத்தின் செயலாகும். அபரத்திலும் பரம் மறைந்திருக்கின்றது போல் மரக்கருணையிலும் கருணை மறைந்திருந்து விளங்குவதாம். 10. எதுவும் தயவின் இயற்றுதல் வேண்டும். எதுவும் தயவின் இயற்றுதல் வேண்டும். எந்த காரியத்தையும் தயவு காரணமாகவே செய்திடல் வேண்டும். எந்த காரியத்தையும் தயவு காரணமாகவே செய்திடல் வேண்டும். ஏனெனில் சர்வஜீவ தயாபரராகிய கடவுள் தானே உண்மையில் நாமாகி உள்ளதால் அவர்தம் செயலே நம்முடைய சிறு செயலாகவும் வெளியுறுதல் அனுபவம். ஏனெனில் சர்வ ஜீவ தயாபரராகிய கடவுள்தானே உண்மையில் நாமாகி உள்ளதால் அவர்தம் செயலே நம்முடைய சிறு செயலாகவும் வெளியுறுதல் அனுபவம். ஜனவரி 11. வேண்டுவதொன்றே அருளது வேண்டும். வேண்டுவது ஒன்றே அருளது வேண்டும். நமக்கு எக்காலத்தும் உண்மையில் வேண்டுவது நம் பதியின் பூரண அருளே ஆகும். அந்த அருள் ஒன்று இருந்தால் மற்ற ஆனந்த வாழ்வுக்கு வேண்டுவன எல்லாம் சூழ வந்து வந்து உதவிக்கொண்டே இருக்கும். தயவு.